வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான காளான் சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது வந்து சட்டுன்னு செய்திடலாம். இந்த மாதிரி முறையில் நம்ம சூப் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காளான் சூப் செய்யறதுக்குங்க 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் உருகி வரட்டும். இப்போ வெண்ணெய் உருகிருச்சுங்க. இது கூடவே 7-8 பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டாக எடுத்திருக்கேன். இதை நல்லா வெண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. 10-15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 200 கிராம் பக்கம் காளான் நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த வெண்ணெயிலேயே வதக்கி விடும்போது காளான் நல்லா வதங்கி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த சூப் செய்யறதுக்குங்க இன்றைக்கி நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நெய் இல்லாட்டினா தேங்காய் நெய் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். காளான் 2-3 நிமிஷம் வதக்கி விட்டதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு 1-2 பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நான் 4 கப் வர அளவுக்கு சூப் செய்யறதுனாலங்க 1 லிட்டர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். காளான் வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வைக்கும் போதுங்க நல்லா சூப்பில் காளான் எசன்ஸ் இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பினுடைய திக்னஸ்க்கு வேண்டிங்க 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது கட்டிகள் இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ காளான் சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக கூட கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ 10-15 நிமிஷத்தில் காளான் நல்லா வெந்துருச்சுங்க. சூப் தயாராகிடுச்சு. உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு திக்காக சூப் குடிக்க விருப்பப்படலைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவை தவிர்த்துட்டு வெறும் நார்மல் சூப்பாக மட்டும் குடிச்சிக்கலாங்க. காளான் வேக வைக்கிறதுக்குங்க மீடியம் ஹை ஃப்ளேமில் தான் வேக வச்சேன். ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு காளானில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி வரும். காளானும் நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சா சீக்கிரமாக தண்ணி தான் வற்றி போயிருங்க. உங்களுக்கு எசன்ஸ் அத்தனை சீக்கிரமாக கிடைக்காது. இப்போ கரைச்சி வச்சுருக்கிறேன் கார்ன்ஃப்ளவர் மாவை மறுபடியும் ஒரு தடவை ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றணுங்க. கீழே அடியில் போய் கட்டியாக தங்கிக்கும். நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து சூப் வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இப்போ கடைசியாக நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் முதல்லையே ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து இடித்து சேர்த்துருக்கேன் மிளகு. இப்போ மிளகுத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டுங்க. ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் காளான் சூப் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.